கடகராசியில் பிறந்த உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சூரியன் சனி புதன் இருக்காங்க. பயப்படாதீங்க, பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. ரொம்ப நாளாக உங்களுக்கு வராத பணங்கள் எதுவும் இருந்தால் வரும். ஆனால் இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இல்லை. சொந்த பிஸ்னஸில் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பக்காவாக மெயின்டைன் பண்ணுங்கள். பார்ட்னர்ஷிப்போடு இருந்தால் அதையும் நீங்கள் கவனிங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய சர்வீஸ் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமையும். அதோட வேலையில் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாபில் நீங்கள் வந்து எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் சுமார். பாஸ்போர்ட் வீசாக்கு எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வரதெல்லாம் கொஞ்சம் தடைகள் இருந்துகிட்ருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மணி ரொட்டேஷன் நல்லா இருந்தால் கூட தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். உங்களை பற்றி ஒரு வதந்திகள் ரன்னிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும், ஃபேக் நியூஸு எல்லாம் அதை பற்றிலாம் ஒரி பண்ணாதீங்க. தைரியமாக இருங்க. கிரக நிலைகள் மாற மாற உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். அதில் ஒரு குறைவும் வராது. நீங்கள் தான் தேவையில்லாத மனக்குழப்பங்களில் நிம்மதியற்ற சூழ்நிலையில் இருப்பீங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய சொந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு வேலை பார்த்தாலும் அந்த வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா எதுவுமே நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்து பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கும்போது யோசித்து செய்யுங்க. ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாலும் பண்ணுங்கள், பார்த்து பண்ணுங்கள். அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம். ஆக இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு, எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் அமையும்.